ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பட்டன் ரோஸ் பிளான்ட்டில் பூக்கள் பெருசாக வரலன்னா நல்லா பசுமையான தளிரோட பூக்கள் கொஞ்சம் பெருசாக வர்றதுக்கு நம்ம டீ தூள் எப்படி பயன்படுத்துறது பார்க்கலாம். கூடவே லிக்விட் ஃபெர்டிலைசர் கூட்டுக்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பட்டன் ரோஸ் பிளான்ட் பாருங்கள், இது ஏற்கனவே நம்ம வீடியோலலாம் காமிச்சிருக்கேன். இது வந்து நம்ம வெயிலில் வைக்கல, நிழல்ல தான் இருக்குது. வெயிலில் வச்சா தான் ரொம்ப நல்லது. அதாவது ஒரு 4 ஹவராவது நம்மளுக்கு நல்லா சன்லைட் வந்தால் தான் செடி மேலே நல்லா தளிர் வரும். நம்ம எருவு மட்டும் கொடுத்துட்டு நிழல்ல வச்சுருந்தா வராது. இப்போ நான் வேலையை வந்து நிழலில் வச்சுட்டேன், மாடியில் வைக்கல. நிழல்ல வச்சதுனால பூவும் சின்னதாக இருக்குது, அதே சமயத்தில் தளிர் அதிகமாக வைக்கல. ஏற்கனவே நம்ம எருவெல்லாம் கொடுத்துருக்குறோம் பிளான்ட்டுக்கு, ஆனாலும் தளிர் வரலன்னா நம்ம வெயிலில் வைக்காதது தான் காரணம். இப்போ நம்ம கூடவே எரு கொடுத்துடலாம் ரோஸ் பிளான்ட்டுக்கு. இது பட்டன் ரோஸ் பிளான்ட்டு. ஏற்கனவே இது பாருங்க, இங்கெல்லாம் நான் நுனி கட் பண்ணிட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா நல்லா நம்ம கட் பண்ணாதான் நல்லா தளிர் வரும். கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணி விடுங்க. ஏன்னா பழசெல்லாம் வச்சுக்காம கொஞ்சம் புது பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வரும். இந்த மாதிரிலாம் நம்ம கட் பண்ண பழசெல்லாம் கட் பண்ணோம்னா பிரான்ச்சஸ்லாம். இப்போ பூ சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக பூ பூக்கணுன்னா இந்த பாட்டு இருக்குது, கால் பங்கு அளவுக்கு நீங்கள் டீ தூள் மேல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, நல்லா இது பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம விரல் வைக்கணும்னா இந்த அளவுக்கு டீ தூள் இருக்கிற மாதிரி நீங்கள் மேல் மண்ணுக்கு பார்த்துக்கணும். சாயிலுக்குள்ளே போட்டு கலந்து விடணும். இப்போ நம்ம கொஞ்சமாக தானே டீ தூள் போடுறீங்க, அவ்வளோ டீ தூள் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் நிறைய மேல் மண்ணில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ மல்ச்சிங் போடுற மாதிரி டீ தூள் இருக்கும், கூல்னஸாக இருக்கும் பிளான்ட்டுக்கு. அதே சமயத்தில் இந்த குளிர்ச்சியாக இருக்கும் நம்ம போடுற டீ தூளெல்லாம். உச்சி வெயில இருந்தால் கூட உங்களுக்கு பிளான்ட்டு நல்லா வளர ஆரம்பிக்கும். ஏற்கனவே நான் அந்த மாதிரிலாம் நான் உச்சி வெயிலே வச்சு டீ தூளெல்லாம் அதிகமாக மேல் மண்ணில் சேர்த்து வச்சிருக்கிற பிளான்ட்டு நிறைய தளிர் வந்து நிறைய பூக்கள் பூக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், மேல் மண்ணில் நீங்கள் நல்லா கால் பங்கு, இப்போ முக்கால்வாசி மண் இருக்குன்னா சாயிலுக்குள்ளே பாட்டுக்குள்ளே மேல் மண்ணை நிறைய கொஞ்சம் டீ தூள் இருக்கிற மாதிரி நல்லா காய வச்சுட்டு டீ தூள் பழசு நீங்கள் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம டீ தூள் போட்டு வச்சுட்டு நிறைய நீங்கள் உச்சி வெயிலில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது பிளான்ட்டு. பாருங்கள், இது வந்து வாழைப்பழம் தோல். நீங்கள் 3 டேஸ் ஊற வச்சுட்டு தண்ணியில் ப்ளெயின் வாட்டரில் ஒரு 3-4 வாழைப்பழம் போட்டு, வாழைப்பழம் தோல் பனானா பீல்ஸு நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியில் நீங்கள் ஒரு நைட் மட்டுமே ஊற வச்சிங்கன்னா தண்ணி சேர்க்க தேவையில்ல, அப்படியே ஊற்றிக்கலாம். அதாவது பிளான்ட்டு பொறுத்து எவ்வளோ விடணுமோ அவ்வளோ. பாருங்கள், இது வந்து நான் 3 டேஸ் இல்லை, நைட்டு மட்டுமே ஊற வச்சுருக்கேன். இன்னும் 3 டேஸ் வச்சோம்னா நிறைய தண்ணி சேர்த்து கொடுக்கணும். இப்போ நான் ரொம்ப சின்ன பாட்டு தான் இது, அதனால் இப்போ நம்ம அரை கிளாஸ், இது பெரிய கிளாஸு, நீங்கள் ஒரு சின்ன டம்ளர் கிளாஸ் எடுத்திங்கன்னா, சின்ன கிளாஸ் எடுத்திங்கன்னா அந்த கிளாஸ் ஃபுல்லாக நீங்கள் இந்த பாட்டுக்கு ஊற்றி விடலாம். பனானா பீல்ஸ் வாட்டர் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசரு.
இது போல் பனானா பீல்ஸு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கும்போது நிறைய பூக்கள் பூக்கும். பூவெல்லாம் கூட கொஞ்சம் பெருசாக வரும். கூடவே வந்து எக்ஷல் பவுட்ரு, முட்டை ஓடு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே போட்டுக்கிட்டே வரணும். நம்ம வந்து நர்சரியில் வாங்கும்போது எந்த சைஸ் இருக்கோ அந்த சைஸ் பூக்கள் பூக்கும். நம்ம இந்த பூவெல்லாம் கூட நம்ம கட் பண்ணிடலாம் இப்போ. ஏன்னா கட் பண்ணால் தான் நம்ம போடுற எருவுக்கெல்லாம் நல்லா வளரும். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ண இடத்துலலாம் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக நீங்கள் தண்ணியில் நனைச்சிட்டு மேலே பூசி விடணும். அப்போ தான் நல்லா தளிர் வரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.